வணக்கம். கந்தர் அனுபூதியில் ஆறாவது பாடல். திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோக தயாபரனே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. இப்பாடலின் பொருள், மனமாகிய கல்லின் மீது முருகன் திருவடி தாமரை தோன்ற வேண்டுமாயின் அவரே தயாபரனாக ஆட்கொள்ளல் வேண்டும், அவரே ஆட்கொள்ள வேண்டும். அப்படி வள்ளியை குறையாத காதல் மயக்கத்தால் ஆட்கொண்ட முருகப்பெருமான் வள்ளியை போற்றி தாம் செய்ய வேண்டிய பணியாது என்று கேட்பதாக அருணகிரியார் பாடியுள்ளார். இதன் உள்ளார்ந்த அர்த்தம் யாதெனில், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர இப்பாடலை பாடலாம். அந்த பிரிவுக்கு காரணம், மூல காரணம், தம்பதிகள் ஒருவருக்கொருவர் அவரவர் கடமைக்கேற்ற நன்றியை தெரிவித்துக் கொண்டு போற்றும் பழக்கம் இல்லாததே காரணமாகும். இதன் விளைவாக மிகப்பெரிய இன்னல்களும் சச்சரவுகளும் தம்பதிகளுக்கு இடையில் தோன்றும். இதனால் அவர்களுக்கு தோன்றக்கூடிய மக்கள் உடல் நலம் குன்றியிருப்பதோடு நல்ல குணங்களோடும் வளர வாய்ப்பில்லாமல் போகிறது. வள்ளியை முருகன் போற்றியது போல் தம்பதியர் அவரவர் கடமைக்கேற்ற நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வந்தால் குடும்பத்தில் அன்பு ஓங்கும். அதிமோக தயாபரன் என்பது வள்ளியை முருக பக்தையாக எண்ணி அவருக்கு கருணையோடு சேவை செய்ய முருகன் விருப்பம் கொண்டுள்ளார். எனில் பக்தர்களின் விருப்பத்தை முருகன் நிறைவேற்றுவார் என்பது இதன் அர்த்தமாகும். இப்பாடலில் பெண்களை போற்றி வணங்கும் தமிழர் பண்பாட்டை வெளிப்படுத்துகிறார் அருணகிரியார். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.